அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. இன்றைய பதிவு என்பது ஒரே ஜாதகத்தில் 5 விஷயங்கள் நான் சொல்ல போகிறேங்க. அதாவது கிரக அஸ்தமனம், பாபகர்த்தரி யோகம், ராகு கேது தோஷம், விஷ கன்னிகா தோஷம் மற்றும் கிரக யுத்தம். ஏன் கிரக யுத்தத்தை மட்டும் தலைப்பில் ஹைலைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த கிரக யுத்தத்தை சார்ந்து ஏனைய இவ்வளோ பிரச்சனைகள் ஒரு ஜாதகத்தில் பர்டிகுலராக ஒரு விஷயத்தில் ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறது என்பதை குறிப்பிடுவதற்காக கிரக யுத்தத்தை நம்ம பெரிய தலைப்பாகவும் ஏனைய தலைப்புகளை நாம் அடிஷனலாகவும் அட்டாச் பண்ணி மொத்தம் 5 விஷயத்தை இந்த ஒரு ஜாதகத்திலே நாம் ஒரு பதிவிலேயே கொடுக்குறேன். நல்லா கவனிச்சுக்கிங்க. இதுபோல ஜாதகங்கள் உங்களுக்கு தெரிந்து ஏதேனும் இருந்தால் எளிமையாக நீங்கள் பலன்களை புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். இந்த உதாரண ஜாதகத்தையும் நல்லா கவனிச்சுக்கிங்க. அதோடு கூட இந்த 5 விஷயங்களை சார்ந்து நான் சொல்லக்கூடிய விதிகளையும் நல்லா கவனிச்சுக்கிங்க. வாங்க பதிவு கொள்ள போவோம். இந்த 5 விஷயங்கள் கிரக யுத்தம், கிரக அஸ்தமனம், பாவகர்த்தரி யோகம், ராகு கேது தோஷம், விஷ கன்னிகா தோஷம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. விஷ கன்னிகா தோஷம் என்ற திருமண தோஷத்தில் ஒன்று இருக்குது. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சிவியரான தோஷம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த செவ்வாய் தோஷம் தெரியும், ராகு கேது தோஷம் தெரியும். இதை தவிர்த்து பெரிய அளவிற்கு மற்ற தோஷங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிவியரான தோஷங்க. சரிங்க. இப்போது இதனுடைய 5 நிலைகளையுமே நான் இந்த ஒரு உதாரண ஜாதகத்தை கொண்டு நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். நல்லா கவனிச்சுக்கிங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் சிம்ம லக்னத்தில் பிறந்த இது ஒரு பெண் ஜாதகங்க. அந்த பெண் ஜாதகம், இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்து ஒரு 2 வருடங்களில் கணவர் திடீரென்று மாரடைப்பால் இறந்து விட்டார். இந்த பெண்ணுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. இதுதான் இந்த ஜாதகியோட தகவல். நம்ம இந்த பதிவிற்கு தேவையான தகவல் இது போதும்னு நினைக்கிறேங்க. சரி, ஏன் இந்த பிரச்சனை இவருக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறது வேணும் இல்லைங்களா? அதுக்கு தான் கிரக யுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் எடுத்திருக்கோம். இதில் ஒரு பர்டிகுலர் 8ஆம் பாவத்தில் மட்டுமே 5 கிரகங்கள் இருக்குங்க. அதாவது கேது, சுக்கிரன், சூரியன், சனி, புதன். இந்த சுக்கிரன், சூரியன், சனி, புதன் எல்லாமே நேர்கதியில் செல்லக்கூடிய கிரகங்கள். கேது மட்டும் எதிர்கதிங்கிறதுனால நான் அம்புக்குறியை கீழ் நோக்கி கொடுத்துருக்கேன். அதே போல் இங்கே சந்திரன் நேர்கதி, ராகு எதிர்கதி, அதாவது வக்ரகதி. இயற்கை வக்ர கதியில் ராகு கேதுக்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறத நான் ஏரோ மார்க்கில் கொடுத்துருக்கேங்க.
கிரக யுத்தம் அப்படின்னா அடிப்படை விதிகளை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே நட்சத்திர பாதத்தில் அமர்ந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்களில் குறைந்த பாகை பெற்ற கிரகம் அதற்கு அடுத்து அதிக பாகையில் நிற்கும் கிரகத்தை தோற்கடிக்கும். இதனை தாங்க நம்ம கிரக யுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரக யுத்தத்தில் விதி விலக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் மற்றும் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் இடம்பெற மாட்டார்கள். உதாரணமாக ஒரு ராசியில் 4 கிரகங்கள் நிற்கும் பொழுது ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இவற்றில் யாரேனும் அவர்களுக்கு இடையில் இருக்கும் பொழுது இந்த கிரகத்தை தவிர்த்து அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய கிரகத்தை குறைந்த பாகை கிரகம் கிரக யுத்தத்தில் வெற்றி கொள்ளும். இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்துங்க, நான் விளக்கம் சொல்லும்போது உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன் இருக்காங்க. அப்போது இந்த சுக்கிரன் சூரியனை கிரக யுத்தத்தில் தோற்க முடியவில்லை என்றாலும் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய சனியை கிரக யுத்தத்தில் வீழ்த்தக்கூடிய திறன் வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இங்கே உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பாகை அளவுகளை இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்கேன். நமக்கு கேது எதிர் திசையில் சென்று விட்டதால் இங்கே கேது பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இவர் கேது இங்கே வெறும் 4 டிகிரியில் இருக்கிறதுனால அவர் இந்த ராசியில் இறுதி அவர் வெளியில் வரக்கூடிய கண்டிஷனில் இருக்கார். அதனால் இங்கே ஏனைய 4 கிரகங்களை நான் பிரதானப்படுத்தி ஜூம் பண்ணி இதனுடைய பாகை அளவுகளை கொடுத்துருக்கேன். சுக்கிரன் மிக குறைந்த பாகை 8.57, சூரியன் 11.1, சனி 15.44, புதன் 24.23. இப்படி பாகை கலை அளவில் இருக்கிறார்கள் எனும் பொழுது சுக்கிரன் பாருங்க குறைந்த பாகையில் இங்கே தான் இருக்கார். இவர் போயிட்டு சூரியனை ஒன்றும் செய்யவில்லை. இருந்தாலும் அதற்கு அடுத்து கூடிய சனியை இவர் கிரகண தோஷம் செய்வார், சாரி கிரக யுத்தத்தில் அதனை வீழ்ச்சி அடைய வைப்பார், இவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது கான்செப்டுங்க. சரி, அப்படி இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் நல்லா இருக்காரா, இந்த சனிங்கிறவர் நல்லா இருக்காரா அப்படின்னு இதற்குள் ஒரு உள்விதிகளாக அடுத்தடுத்த விதிகளையும் நான் இந்த பதிவிலே சொல்லியிருக்கேன், கவனமாக பாருங்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ராசியில் இருக்கும் பொழுது செவ்வாய் அதில் சம்பந்தப்படும் பொழுது செவ்வாயை விட 8 பாகைக்குள் அதிகம் உள்ள கிரகத்தை செவ்வாய் தோற்கடிப்பார். செவ்வாயோடு கிரக யுத்தத்தில் தோற்கக்கூடிய கிரகங்கள் தனது காரகத்துவத்தை மற்றும் ஆதிபத்திய தன்மையை முற்றிலும் இழக்கும். இங்கே செவ்வாய் வந்து இந்த இதில் இல்லை. அதனால் நம்ம செவ்வாயை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. செவ்வாய் இந்த ஜாதகிக்கு தனியாக லக்னத்தில் இருக்காங்க. அதனால் ஏனைய கிரகங்கள் மட்டுமே இருக்கிறதுனால இவர்களுக்குள் மட்டும்தான் இங்கே கிரக யுத்தம் ஏற்படுகிறது. இங்கே பாருங்கள், 4 கிரகங்கள் இங்கே நம்ம காட்டப்பட்டுள்ள இந்த 4 கிரகங்களும் உத்திரட்டாதி எனும் ஒரே நட்சத்திரத்திலே நின்றிருக்கும் பொழுது இவர்களுக்குள் கிரக யுத்தம் ஏற்படும். ஆனால் சூரியன் அந்த யுத்தத்தில் பங்கேற்க மாட்டார் அப்படிங்கிறத மட்டும் கவனத்தில் வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்லைடில் பார்க்கும் பொழுது அடுத்த ஒரு விஷயம் கிரக அஸ்தமனம். இந்த கிரக அஸ்தமனம்ங்கிறது சூரியனுக்கு முன்னும் பின்னும் 10 பாகைக்குள் நிற்கும் கிரகங்கள் பெரும்பாலும் சூரியனுடன் அஸ்தமனத்தில் தனது பலத்தை சூரியனிடம் வழங்கிவிடும். அதாவதுங்க, ஒவ்வொரு கிரகத்திற்கும் பாகை அளவுகள் இருக்குது. நம்ம அதை வந்து தனித்தனியாக இண்டிகேட் பண்ணுற அளவுக்கு அதற்கான பதிவாக இல்லை என்பதால் நான் இதை வந்து காமனாக மட்டும் 10 பாகைன்னு சொல்லிட்டேன். ஆனால் எல்லா கிரகத்துக்கும் செவ்வாய்க்கு ஒரு பாகை இருக்குது, சனிக்கு ஒரு பாகை இருக்குது, சுக்கிரனுக்கு ஒன்று இருக்குது, புதனுக்கு ஒன்று இருக்குங்கிறது இருந்தாலும் அது அஸ்தமனத்திற்கான விரிவான பதிவில் நம்ம பார்ப்போம். ஆனால் கிரக அஸ்தமனங்கிறத கான்செப்டை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இங்கே கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த கிரகங்களின் காரகத்துவத்தை, ஆதிபத்திய தன்மைகளை சூரியனை முன்னின்று நடத்தக்கூடிய கடமைப்பட்டவராக இருப்பாருங்க. இங்கே பாருங்க, சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் மற்றும் சனி குறைந்த பாகை அளவில் இருக்கிறாங்க. இங்கே வெறும் 3 பாகை, இங்கே ஒரு 4 பாகைங்கிறதுனால சுக்கிரனும் சனியும் சூரியனோடு அஸ்தமன நிலையில் இந்த ஜாதகத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்ததுங்க பாவ கத்தரி யோகம். இந்த பாவ கத்தரி யோகம் அப்படிங்கிறது ஒரு கிரகத்திற்கு முன்னும் பின்னும் 10 பாகைக்குள் அசுப கிரகங்கள் அல்லது அந்த கிரகத்திற்கு பகை கிரகம் நிற்கும் பொழுது அந்த கிரகம் பாவ கத்தரி யோகத்தை அடைந்து தனது பலத்தை இழக்கும். இங்கே சூரியனுக்கு முன்னும் பின்னும், அதாவது சூரியனுக்கு நேர் எதிரி என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சூரியனுக்கு பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது லக்ன அசுபர் இவர் சுக்கிரன், சூரியனுக்கு மிகவும் ஒத்து வராத கிரகம் இந்த சுக்கிரன். இது இயற்கை சுப கிரகமாக இருந்தாலும் சூரியனுடைய அணிக்கு இந்த சுக்கிரன் பகை கிரகம் என்பதால் இங்கே இருவரும் பகையாளிகள் நிற்பதன் காரணத்தினால் இங்கே சூரியன் என்ற லக்னாதிபதிங்க, இந்த சிம்ம லக்னத்திற்கு சூரியன் தான் லக்னாதிபதிங்கிறதுனால லக்னாதிபதியே பலம் இழக்கிறார். அப்படிங்கும் பொழுது இந்த ஜாதகிக்கு லக்னாதிபதி பலம் இழந்து 8ஆம் வீட்டில் போய் வேற நிற்கிறாருங்க. அப்போ ஒரு லக்னாதிபதி போய் 8இல் நிற்பதே வந்து ஒரு பலம் குன்றிய அமைப்பு. அதோடு கூட அந்த லக்னாதிபதியின் வீரியம் இங்கே குறைகிறது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, ராகு கேது தோஷம். இந்த ராகு கேது தோஷங்கிறது திருமண பாவங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 2, 5, 7, 8, 12ஆம் பாவத்தில் ராகு கேதுக்கள் நிற்கும் பொழுது இந்த தோஷம் ஏற்படுங்க. திருமணம் சார்ந்த நிகழ்வுகளில் பிரச்சனைகளை இவை கொடுக்கும். அப்படிங்கும் பொழுது இந்த 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இவற்றில் ராகு கேதுக்கள் போய் நிற்கும் பொழுது கெடுக்கும். அப்படிங்கும் பொழுது இங்கே 2இல் ராகுவும் 8இல் கேதுவும் இருப்பதன் காரணத்தினால் இது ராகு கேது தோஷம் என்பது திருமணத்திற்கு ஒரு தோஷம் தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்க, எல்லாத்தை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது அப்படின்னா விஷ கன்னிகா தோஷம். திருமணம் தொடர்பான பாவங்களை குறிக்கக்கூடிய 1, 2, 7, 8 மொத்தமே 4 பாவங்க.
இந்த ராகு கேது தோஷங்கிறது புத்திர சந்தான விருத்திக்காக சொல்கிறதுனால அதுக்கு மட்டும் 5ஆம் பாவத்தை ஆட் பண்ணிக்குவோம். மற்றதுக்கெல்லாம் 1 2 7 8 இதை மட்டும் பார்ப்போம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 4 பாவகங்களும் கெட்டு, பாவக அதிபதிகளும் கெட்டு, களத்திர காரகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வலிமையற்று இருந்தால் அந்த ஜாதகம் விசகன்னிகா தோஷம் எனப்படுங்க. நல்லா தெரியுதுங்களா? இப்போ இங்கே லக்னம் என்ற லக்னாதிபதி என்ற சூரியன் பாவகத்தரி யோகத்தில் அவர் பலம் இழக்கிறார். அடுத்து வரக்கூடிய 2ஆம் அதிபதி என்ற புதன் சனி பகவான் பாருங்க, அதனை என்ன பண்றாரு? கிரக யுத்தம் செய்கிறார். கிரக யுத்தத்தில் இந்த புதனை தோற்கடிக்கிறார். அப்படிங்கும் பொழுது இந்த சனி யாருன்னு நம்ம பார்க்கணுங்க. இந்த சனி பாருங்க, 7ஆம் அதிபதி. இந்த ஜாதகிக்கு கணவனை குறிக்கக்கூடியது சனி. சரி, இந்த சனியை என்ன பண்றாரு? சுக்கிரன் வந்து கிரக யுத்தத்தில் தோற்கடிக்கிறார். சுக்கிரன் சனியை தோற்கடிக்கிறார். இந்த சுக்கிரன் யாரு அப்படின்னாங்க, கர்மக்காரகன். 10ஆம் அதிபதி தாங்க எல்லாருக்குமே கர்மக்காரகன் சொல்லுவாங்க. கர்மக்காரகங்கிறது ஒருத்தருடைய செயலை மட்டுமல்ல, அவர் இந்த பிறவியில் கர்ம காரியங்களை யாருக்கு செய்ய இருக்கிறார், எப்படி செய்ய இருக்கிறார் என்பதையும் சொல்லக்கூடிய பாவம் 10ஆம் பாவம். அப்படிங்கும் பொழுது 10ஆம் பாவ அதிபதி சனியை இங்கே யுத்தம் செய்து அந்த யுத்தத்தில் தோற்கடித்து பலவீனப்படுத்துவதன் காரணத்தினால் இந்த சனி என்ற 7ஆம் அதிபதிக்கு, சனி என்ற கணவனுக்கு இவர் கர்மம் செய்யக்கூடிய கால அமைப்பு என்பது சனி புத்தி அல்லது சனி அந்தர காலகட்டங்களில் இவருக்கு நடக்கும் என்பது தெளிவாக இங்கே சொல்லுதுங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஜாதகிக்கு குரு தசை நடந்து கொண்டிருக்கிறது. குரு திசை ஆரம்பித்தவுடன் சுய புத்தி குரு புத்தியில் சனி அந்தரத்தில், சனியுடைய அந்தரத்தில் கேதுவின் சூட்சமத்தில், நல்லா பாருங்க, கேதுவின் சூட்சமத்தில் அவருக்கு கணவருக்கு திடீரென்று நல்ல உடல்நலத்துடன் இருந்த அந்த கணவர் இறக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த பெண்ணுக்கு நடக்குதுங்க. அப்படிங்கும் பொழுது எட்டாம் பாவ அதிபதி நீசம், 7ஆம் பாவ அதிபதி இங்கே கிரக யுத்தத்தில் தோற்கிறார். அதே சமயத்தில் இங்கே பாருங்க, 4 பாவம்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? 2 4 7 8ன்னு சொன்னதுனால இந்த பாவ அதிபதிகள் இங்கே பிரச்சனைக்கு வருவதன் காரணத்தினால் இங்கே இவருக்கு பல விதமான பிரச்சனைகளோடு மட்டுமல்லாமல் கலத்திரம் என்ற ஒரு பெரிய பாதிப்பு இவருக்கு ஏற்பட்டது. குறிப்பாக திருமண பாவம்னு சொல்லக்கூடிய 1 2 7 8, ஒன்றாம் இடம் சூரியன், இரண்டாம் இடம் புதன், அவரும் இங்கே கிரகத்தில் தோத்துட்டாரு. அடுத்தது ஏழாம் இடம் என்ற சனி, அந்த சனியும் கிரகத்தில் தோற்கிறார். எட்டாம் இடம் என்ற இந்த குரு பகவான் இந்த பாவகத்திலிருந்து இங்கே நீச நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அதே போல் 12ஆம் இடத்தில் மாந்தி தனித்து இருப்பதன் காரணத்தினால் இங்கே அயன சயன போகம் என்ற அந்த தாம்பத்தியத்தில் ஒரு பிரச்சனை உண்டு என்பதையும் இங்கே காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் எட்டாம் அதிபதியான அஷ்டமாதிபதியும் மாந்தியும் சமசப்தமத்தில் இருப்பது என்பதும் ஒரு பிரச்சனை, ஒரு பாதிப்பு இருக்கிறது என்பதையும் இங்கே எடுத்து காட்டுகிறது. ஆகவே ஒரு ஜாதகம் என்பது ஒரே ஜாதகம் பலவிதமான விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக வெளிப்படுத்துகிறது என்பதை நம்ம இங்கே பார்க்க முடியுதுங்க. அதாவது இங்கே சுக்கிரன் என்ற இந்த கிரகமும் இங்கே அதாவது இந்த வீட்டில் எட்டாம் வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் நின்று இந்த சுக்கிரன் என்பவர் இங்கே சனியை கிரகயுத்தத்தில் தோற்கடிப்பதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய பலத்தையும் சூரியனுடன் அஸ்தமனம் என்ற நிலையில் இழக்கிறார். ஆகவே இந்த 4 கிரகங்களும் ஒன்றுக்குள் ஒன்று, ஒன்று பாவகத்தரி யோகம், கிரக அஸ்தமனம் பிளஸ் கிரக யுத்தம், இப்படி அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கியதோடு மட்டுமல்லாமல் சர்ப்ப தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுகேது தோஷம் உட்பட விஷ கன்னிகா தோஷம் என்ற மிகப்பெரிய திருமண தோஷத்தை குறிக்கக்கூடிய இந்த தோஷத்தையும் இங்கே இந்த ஜாதகிக்கு கொடுத்துள்ளது என்பது கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் மேலே இந்த விஷ கன்னிகா தோஷம் என்ற திருமண தோஷம் என்பது ஒரே ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அதாவது திருமணம் சார்ந்த தாம்பத்தியம் சார்ந்த அந்த சுகத்தை சிறிது காலத்திற்கு ஜாதகருக்கு கொடுக்கும். கொடுத்தது மட்டும் அல்லாமல் அதற்கு சாட்சியாக ஒரு குழந்தை பேரையும் அவர்களுக்கு கொடுத்துவிடும். கண்டிப்பாக ஒரு குழந்தை என்பது ஆணோ பெண்ணோ கண்டிப்பாக இருக்கும். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் பெண் குழந்தை என்பது இந்த தோஷம் உள்ளவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை கட்டாயமாக இருப்பதற்கான வாய்ப்புகளையும் தந்துவிடும். இதுதான் ஒரு சின்ன ப்ளஸ்ஸுங்க. அதே போல் அவர்கள் சில குறிப்பிட்ட காலம் அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் மிக மிக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கும் என்று சொல்லி இந்த ஒரே ஜாதகத்தில் 5 நிலைகள் எப்படி இங்கே பரிணாமம் பெற்றுள்ளது என்பதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காகவே இந்த 5 நிலைகளையும் நான் ஒரே பதிவில் கொடுத்துள்ளேன். இதை நீங்கள் பிரித்து பிரித்து நான் சொன்னதை நல்லா புரிஞ்சிக்கிட்டு பாருங்கள், நல்லா புரியும்.
திரும்ப கேளுங்க புரியலனா கூட. இதற்கு அடுத்து நம்ம நல்ல பதிவில் அடுத்தடுத்து சந்திப்போம். நன்றி, நன்றி.